ஊருக்கு கிளம்பி வா, உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இங்க வந்ததுல இருந்து ராத்திரியிலயும் பகல்லையும் வேலையா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பவுனு மட்டும் இல்லனா இந்த வீடு என்னத்துக்கு ஆகுறது? தினமும் காலையில நாலு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சா ராத்திரி தூங்க பத்து பதினோரு மணி ஆகுது. அதுக்குள்ள கூட்டுறது, தொடைக்கிறது, துணி துவைக்கிறது, துவைச்ச துணியை காய போடுறது, காஞ்ச துணியை எடுத்து வைக்கிறது, பாத்திரம் கழுவுறதுன்னு ஏகப்பட்ட வேலை. மூணு வேளை சோத்த மட்டும் போட்டுட்டு என்னை இப்படி வேலை வாங்குறாங்களே. என்னைக்குதான் இதுல இருந்து எனக்கு விடிவு காலமோ தெரியலையே. இதய கனியாவது நம்மள ஏறு எடுத்து பார்த்தா கல்யாணம் பண்ணி புள்ள குட்டின்னு செட்டில் ஆகலான்னு பார்த்தேன். இவனும் நம்மள கண்டுக்கவே மாட்டேங்கிறான்.
ஏமா கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
அறிவு இருக்காவா? யாரா அவன் நம்மள பார்த்து கேக்குறது?
ஏமா இப்படியா குப்பை அள்ளி மேலே கொட்டுவ?
யோ, நீ யாரியா? உன்னை யாரியா இந்த வீட்டுக்கு வந்து இங்க நிக்க சொன்னதே?
நீ யாரு யாவா? நல்லா கேப்பம்மா. ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை பார்த்து இப்படிதான் கேப்பியா?
என்னது கவர்மெண்ட் சர்வெண்டா? யோ, யாரா இருந்தாலும் யாருன்னு தெரியலனா யாருன்னு தானேயா கேட்க முடியும். நீ யாரியா சொல்லியா?
நான் இந்த ஊர் போஸ்ட்மேன்.
போஸ்ட் மேன்னா வெளியில போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்கல, அதுல போட்டு விட்டு போக வேண்டியது தானே. உன்னை யாரு உள்ள வர சொன்னது?
சாதாரண லெட்டர்னா போஸ்ட் பாக்ஸில் போட்டுட்டு போயிடலாம். இது ரொம்ப முக்கியமான லெட்ரு. சம்மந்தப்பட்டவங்க கையில் கொடுத்து தக்க சன்மானம் ஏதாவது கிடைச்சா வாங்கிட்டு போகலாம்ல.
சன்மானமா? என்ன சொல்றாரு இந்த ஆளு? அப்படி யாருக்கு என்ன லெட்டர் வந்திருக்கும்?
சரி சரி, யாருக்கு லெட்டர் வந்திருக்கு?
இது ஸ்பீட் போஸ்ட்டுமா. மலர்னு ஒருத்தவங்க இந்த வீட்டில் இருக்காங்கல்ல.
ஆமா இருக்கா. சரி சரி, என்ன விஷயமா லெட்டர் வந்திருக்கு?
எல்லாம் நல்ல விஷயந்தாம்மா, உங்க குடும்பத்துக்கு சந்தோஷமான விஷயம்.
யோ, நீ முதல்ல விஷயத்த சொல்லு. அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
மலர் இருக்காங்கல்ல, இருந்தா வர சொல்லுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயத்த சொன்னோன்னா ஏதோ ஒரு ஐம்பது நூறுன்னு சன்மானம் கொடுப்பாங்க. நானும் சந்தோஷமா வாங்கிட்டு போயிடுவேன்.
சன்மானம் வாங்கி சந்தோஷமா போவியா? யோ, இந்த வீட்ல அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீ லெட்டரை கொடுத்துட்டு போ.
தரமாட்டாங்களா? ஏமா, மலருன்றது வெற்றி தம்பியோட சம்சாரம் தானே?
ஆமா.
அப்ப நான் அவர்கிட்டயே வாங்கிக்கிறேன். இந்த லெட்ரு இந்தா, இதுல ஒரு கையெழுத்து போடு. கையெழுத்து போடுவல்ல?
ஆ ஆ
இல்லை, இங்க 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 போடு.
பா உ நூ. ம்.
உன் மூஞ்சில போய் முழிச்சம்பாரு, இன்னைக்கு நாலு விளங்குன மாதிரி தான். நல்லா குப்பையெல்லாம் அள்ளி மேலே கொட்டிட்டு போமா.
இந்த சந்தோஷமான விஷயத்த முதல்ல சித்தி கிட்ட சொல்லி ஸ்வீட் செய்ய சொல்லணும். ம். சித்தி சித்தி சித்தி,
ஏய், உனக்கு பொறுமையாவே வர தெரியாதா? எப்ப பார்த்தாலும் கால்ல சுடுதண்ணி ஊத்துன மாதிரியே வா. என்னடி விஷயம்?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம், சமையல் கட்டுல என்ன பண்ணுவாங்க? மதிய நேரத்துக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க வேணாம், சமையல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
முதல்ல எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க.
எதுக்கு
இன்னைக்கு நம்ம வீட்ல எல்லாருக்கும் சாம்பார் சாதம், கூட்டு, ரசம் அப்படின்னு மட்டும் கிடையாது. முதல்ல எல்லாருக்கும் ஸ்வீட் செய்யணும்.
ஸ்வீட்டா?
ஆமா, நான் வேணா கடைக்கு ஓடி போய் சீனி ரவெல்லாம் வாங்கிட்டு வரவா? முதல்ல ரவா கேசரி பண்ணலாம்.
எனக்கு இந்த ரவா கேசரி எல்லாம் பிடிக்காது.
ஆ, ரவா கேசரி பிடிக்காதுன்னா நான் போய் சீனியும் சேமியாவும் வாங்கிட்டு வரேன். முதல்ல எல்லாருக்கும் பாயசம் பண்ணுவோம்.
ஏய் நிறுத்து. இப்ப எதுக்கு ஸ்வீட் செய்ய சொல்லி லிஸ்ட் போட்டுட்டு இருக்க? என்ன விஷயம்?
என்ன விஷயம்லாம் எனக்கு தெரியாது சித்தி. போஸ்ட்மேன் வந்து நல்ல விஷயம்னு சொல்லி இந்த லெட்டரை என்கிட்ட கொடுத்துட்டு போனாரு. உங்க குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷமான நல்ல விஷயம்னு சொல்லி தான் கொடுத்துட்டு போனாரு. முதல்ல இந்த லெட்டரை படிச்சு பாருங்க. படிச்சாதானே என்னன்னு தெரியும்.
ம், குடு.
ஈஸ்வரி, என்ன லெட்டர் அது? இவ என்னமோ சந்தோஷமான விஷயம்னு சொன்னா, ஆனா நீ லெட்டரை படிச்ச உடனே முகமே மாறிடுச்சு. அப்படி என்னதாண்டி இருக்கு அதுல?
அவ சொன்ன மாதிரி சந்தோஷமான விஷயம்லாம் ஒண்ணும் இல்ல. நாம எல்லாத்துக்கும் ஆப்படிக்கிற விஷயம் வந்திருக்கு.
என்னடி சொல்ற?
மருமக இருக்கால, உங்க மருமக, அவளுக்கு கவர்மெண்ட்ல டீச்சர் வேலை கிடைச்சிருக்காம்.
ஆ,
அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான் இது. இன்னும் நாலு நாள்ல ஸ்கூல்ல ஜாயின் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு சந்தோஷமான விஷயமா? இதுல கேசரி பாயசம் வேற.
அவளுக்கு எப்படி இந்த வேலை கிடைச்சிருக்கும்?
என்ன சின்னம்மா மறந்துட்டீங்களா? வெற்றியும் அவளும் மெட்ராஸ்க்கு எக்ஸாம் எழுத போனாங்கல்ல, அந்த எக்ஸாம நல்லா எழுதி பாஸ் பண்ணிருப்பா போல இருக்கு. அதனாலதான் இந்த லெட்டர் வந்திருக்கு. இப்படிலாம் வரும்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கு எக்ஸாம் எழுத போக கூடாதுன்னு தடுக்க சொன்னேன். எனக்கு நல்லா தெரியும் அவ அந்த எக்ஸாம் எழுதுவா, வீம்புக்குன்னு நல்லா மார்க் எடுத்து பாஸ் பண்ணுவா. அப்புறம் இந்த மாதிரி ஒரு வேலை வரும், உடனே நான் வேலைக்கு போறேன், புதுமை பெண், பெண் உரிமை, லொட்டு லொஸ்குன்னு சொல்லி அதெல்லாம் பேசிட்டு அவ வேலைக்கே கிளம்ப ஆரம்பிச்சிருவா. அத வச்சு இந்த வீட்ல பெரிய பிரச்சனை வேற வரும். இதுக்குதான் நான் அன்னைக்கே வேணான்னு சொன்னேன்.
இப்ப என்ன இசு பண்றது?
என்ன பண்றதா சின்னம்மா, தெய்வாதிகமா இந்த லெட்டர் நம்ம கையில கிடைச்சிருக்கு. இவளை மட்டும் நம்ம வேலைக்கு விட்டோன்னு வைங்க, ஏற்கனவே அவ ரொம்ப திமிரு புடிச்சவ. அவ மட்டும் முப்பதாயிரம் நாப்பதாயிரம்னு சம்பாரிச்சு இந்த வீட்டுக்கு கொண்டாந்து கொடுத்துட்டா அப்புறம் அவளதான். சாயங்காலம் அவ வேலை முடிச்சிட்டு வந்ததும் காப்பி போட்டு கொடுத்து அவ கால் அமுக்கி விட்டு தலைய புடிச்சு விட்டு அவளுக்கு சேவை பண்ண வேண்டியதுதான். எந்த காரணத்துக்கு கொண்டு ஹேண்ட்பேக் மாட்டிக்கிட்டு கண்ணாடிய மாட்டிக்கிட்டு இந்த கொடையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவளை அந்த வேலைக்கு போக விட்டுடவே கூடாது. சின்னம்மா, இது நம்ம மான பிரச்சனை இல்ல, தன்மான பிரச்சனை. ஏன் சின்னம்மா, இங்க இத்தனை வருஷமா இந்த பூட்டுன வீட்டுக்குள்ள இந்த காம்பவுண்ட் செவர கூட தாண்டாம நீங்க நானெல்லாம் அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப வந்தவ வேலைக்கு போய் வரேன்னு சொல்லி தினம் ஊர் சுத்திட்டு வருவாளா? அது மட்டும் இந்த வீட்ல நடந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம மூணு பேரும் டம்மி தான்.
ம், கரெக்டு தான் ஈஸ்வரி. எந்த காரணத்தை கொண்டும் அவளை வேலைக்கு அனுப்பிடக்கூடாது.
ஈஸ்வரி, அந்த லெட்டர் கொடு. இந்த லெட்டர் வந்திருக்குன்னு நம்ம மூணு பேருக்கு மட்டும்தானே தெரியும்.
ஆமா சின்னம்மா.
ம்,
இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம். இப்படி ஒரு லெட்டர் வந்துச்சான்னு யாராவது கேட்டா கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுங்க. ம்?
சூப்பர் சித்தி, இததான் நானும் எதிர்பார்த்தேன்.
எங்க அக்காவுக்கு வேலை கிடைச்சிருக்குது, அதை நீங்களாம் சேர்ந்து கெடுக்க பாக்குறீங்களா?
இப்ப கடைக்கு போய் சீனி சேமியா எல்லாம் வாங்கிட்டு வா. ம்? பாயசம் பண்ணி சாப்பிடுவோம். ம்?
ம்,
இதுதான் நமக்கு உண்மையான சந்தோஷமான விஷயம்.
சரி சித்தி.
அடி பாவிங்களா, எங்க அக்காவுக்கு வேலை கிடைச்சிருக்குது, அதை நினைச்சு சந்தோஷப்படாம இப்படி கசக்கி விட்டெறிஞ்சிட்டா போறீங்க. அப்படி என்னடி உங்களுக்கு நல்ல எண்ணம்? நல்ல வேலை இதை நான் பார்த்தேன், இல்லாட்டிதான் அந்த விஷயம் யாருக்குமே தெரியாம போயிருக்குமே. மலரு, மலரு,
வா அகிலா, என்ன இவ்ளோ சந்தோஷமா வர? என்ன விஷயம்?
மலரு, சூப்பர் மலரு, அடி பின்னிட்ட, தூள் கிளப்பிட்ட. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா?
ஏய், முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுடி. எதுவுமே சொல்லாம அடி பண்ணிட்ட தூள் கலப்பிட்டேன்னு சொல்ற. நான் ஒன்னும் அப்படி எதுவும் பண்ணலையே.
எதுவும் பண்ணலையா? எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்கிற. முதல்ல என்னை கட்டி பிடிச்சு இறுக்கி ஒரு முத்தம் கொடு பாப்போம்.
ஏய், எதுக்குடி?
நீ முத்தம் கொடு, நான் என்னன்னு சொல்றேன்.
ஐயோ, என்னன்னு சொல்லுடி.
மலரே, உனக்கு வேலை கிடைச்சிருக்கு மலரு. ஏய் என்ன புள்ள, நான் எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கிறேன், இப்படி நீ எதுவும் பேசாம அமைதியா நிக்கிற. நீ தானே வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்ட. இப்ப நீ ஆசைப்பட்ட வேலை உன்னை தேடி வந்திருக்கு மலரு. ஆனா நீ சந்தோஷப்படாம இப்படி மூஞ்சிய தொங்க போட்டுட்டு இருக்கிற.
இல்ல அகிலா, வேலை கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா இந்த வேலைக்கு நான் போகணுமான்னு யோசிக்கிறேன்.
ஏய் என்ன நீ லூசு மாதிரி பேசிட்டு இருக்கிற? யாருக்காவது இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா சொல்லு? அவன் அவன் வேலை கிடைக்கிறதுக்காக தலைகீழா நின்னு தண்ணி குடிச்சிட்டு இருக்கான்.
நீ கிடைச்ச வேலைக்கு சந்தோஷமா போறேன்னு சொல்லாம போகலாமான்னு யோசிக்கிறேன்னு சொல்ற. இன்னைக்கு நீ இவ்ளோ தூரம் யோசிக்கிறவ அப்புறம் என்ன இதுக்கு போய் அந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்த? வேலைக்கு போகணும் தானே எழுதுன?
அன்னைக்கு இருந்த மனநிலைமைக்கு வேலைக்கு போகணும்னு தாண்டி எக்ஸாம் எழுதினேன். ஆனா இப்ப என்னமோ வேண்டான்னு தோணுதுடி.
ஏமா ஏதோ ஆசை ஆசையா பிள்ளைய பெத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பாத்துக்க மாட்டேன்னு சொன்ன கதையா? வேலை வேணும் வேணும்னு ஆசைப்பட்டு எக்ஸாம் எழுதிட்டு அதுல செலக்ட் ஆகி லெட்டர் வந்ததுக்கு அப்புறம் இப்ப எப்படி சொல்ற?
ஒன்னும் இல்லடி, அவருக்கு கையில அடிபட்டிருக்கு. நான் பாட்டுக்கு வேலைக்கு போறேன்னு போயிட்டா அப்புறம் யார் அவரை பார்த்துப்பாங்க? அது மட்டும் இல்லாம இப்பதான் நானும் அவரும் கொஞ்சம் நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்கோம். நான் வேலைக்கு போனா காலையில போயிட்டு சாயந்தரம் தான் வர முடியும். அதனால வேலைக்குன்னு போய் நான் அவரோட இருக்கிற நேரத்தை இழக்க விரும்பல. எல்லாத்தையும் தாண்டி இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் வேலைக்கு போறது சுத்தமா பிடிக்காது. கண்டிப்பா இதை வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால தேவையில்லாத சண்டை, பல பிரச்சனைகள் தான் வரும். அதான் வேண்டான்னு பாக்குறேன்.
நல்லா இருக்குமா நீ சொல்ற நியாயம்? மாமாக்கு கையில பட்டிருக்காடி, இன்னும் பத்து நாள் ஆனா சரியா போயிடும். அதுக்கப்புறம் அவர் வேலைக்கு கிளம்பி போக தான் போறாரு. அதுவும் இல்லாம நீ வேலைக்கு போனா மட்டும் இல்ல, அவர் வேலைக்கு போனாலும் காலையில போயிட்டு சாயந்தரம் தான் வரப்போறாரு. அப்புறம் நீ என்னதான் நினைச்சாலும் அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது மலரு. அதனால நீ காலையில கிளம்பி ஸ்கூலுக்கு போ, மாமா மெக்கானிக் ஷெட்டுக்கு போட்டும். சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவ்வளவுதானே. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த வீட்டுல இதை வச்சு என்ன பிரச்சனை வரப்போகுது மலரு? நீயே ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு உன் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. பேசாம வேலைக்கு போற வழியை பாரு.
இல்ல அகிலா, எனக்கு ஏதோ உள்ளுணர்வு சொல்லுது. இந்த வீட்டில் இருக்கிறவங்க இதை வச்சு எனக்கும் அவருக்கும் நடுவில் ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணிட்டா அது என்னால தாங்க முடியாது. அதனால வேண்டாம் அகிலா.
எனக்கு புரியல, நீ வேலைக்கு போறனால உனக்கும் மாமாக்கும் என்ன பிரச்சனை வந்துட போகுது? அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் தெளிவா இருந்தா யாரு உங்களுக்குள்ள பிரச்சனை பண்ண முடியும்? என்ன புள்ள,
உனக்கு இவங்களை பத்தி தெரியாதா அகிலா? அதான் வேண்டான்னு சொல்றேன்ல, விட.
அதுங்க மூணு பேரும் சேர்ந்து கசக்கி போட்டத அப்படியே விட்டு வந்திருக்கணும். உனக்கு போய் எடுத்து வந்து கொடுக்கணும்னு நினைச்ச பாரு, என்ன சொல்லணும்.
அவங்க கசக்கி போட்டது மாதிரி நீயும் அதை கசக்கி போட்டுரு அகிலா. அது இனிமே எனக்கு தேவைப்படாது.
இந்த பாரு புள்ள, பேசாம இரு. உன் மேல எனக்கு செம்ம கோவம் வருது. அப்புறம் அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு போடுவேன்.
ஆ, பேசாம ஒண்ணு பண்ணு. வெற்றி மாமாக்கும் வீட்ல இருக்கவங்களுக்கும் முதல்ல இதை பத்தி சொல்லு. அவங்க எல்லாரும் சேர்ந்து நீ வேலைக்கு போக வேணாம்னு சொன்னா நீ போகாத. ஆனா எனக்கு என்னமோ அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்கன்னு தான் தோணுது.
அம்மா தாயே, நீ முதல்ல அந்த லெட்டர் குடுக்கறியா?
எதுக்கு?
குடு.
ம்.
இப்படி ஒரு லெட்டர் நீ பார்க்கவும் இல்ல, அதை வந்து என்கிட்ட சொல்லவும் இல்ல. பேசாம போ.
ஆ, இல்ல புள்ள.
பேசாம போன்னு சொல்றேன்ல, போயேன்.
பொடி ஆனியன் பக்கோடா உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. ம்.
ஏம்மா, ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு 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 தள்ளு,
போ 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 போ, தள்ளு தள்ளு. ஏப்பா ஐயோ,
ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு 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 தள்ளு,
தள்ளு. ஏ தள்ளு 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 தள்ளு
ஏ தள்ளு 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 தள்ளு
தள்ளு தள்ளு.
ஏ தள்ளு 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 தள்ளு,
ஐயோ உச்சி வெயில்ல முடியலையே மாப்பிள்ள.
ஏ தள்ளு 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 தள்ளு,
பிரேக்ல எதுவும் காலை வைக்கலையே.
ஆ, நீங்க பண்ண வேலைக்கு
சரி சரி விடுங்க மாப்பிள்ள.
ஏ தள்ளு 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 தள்ளு.
ஏண்டா அயோக்கிய ராஸ்கல், ஃபோர்ஜரி பர்சன், அவன் வெயில்ல வெயில்ல நாக்கு தள்ள வண்டியை தள்ளிட்டு இருக்கான்.
அடிக்காதே அம்மா, எப்பா அடிக்காதனே, காத்துதுனே, அடிக்காதனே, தள்ளுறேன்.
நீ என்னடானா கிண்டல் பண்றியா? தள்ளுறா, பிச்சு விட தள்ளு.
அம்மா எப்பா
மாப்பிள்ள இவன் தள்ளாம கிண்டல் பண்றான் மாப்பிள்ள. என்ன வச்சன தள்ளுறான்.
எனக்கு அப்பவே தெரியும் மாமா அவர் பண்ணுவாருன்னு.
எப்பா அடிக்காதனே.
ஏன் மாமா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல பெட்ரோல் கம்மியா இருக்கு போடலான்னு.
ஆ ஆ
அதை விடு மாப்பிள்ள, அப்புறமா பாத்துக்கலாம்னு சொன்னீங்க. இது இப்போ உங்களுக்கு தேவையா?
கேக்குறியா நீ?
என்ன மாப்பிள்ள பண்றது? இன்னைக்கு வண்டி தள்ளணும்னு விதி இருந்தா அதை யாரால மாற்ற முடியும்? தள்ள வேண்டியதுதான்.
ஆமா, பண்றதெல்லாம் நீங்க பண்ணிப்புட்டு விதிய சொல்லுங்க. ஊருக்குள்ள நம்ம இப்படி தள்ளிட்டு போனா எப்படி இருக்குன்னு தெரியும்ல. நாட்டரச மவன் தள்ளு வண்டியை தள்ளிட்டு போறான்னு சொல்லுவாங்க.
ஏன் நம்ம ஊருக்காரங்க நல்லவங்கடா தம்பி, அப்படிலாம் பேச மாட்டாங்க. பேசாம ஸ்டீரிங்க பிடிச்சி ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா. பாளையம் பண்ண பரம் சின்ன தாயி பெத்த மகே பிச்சை முத்து ஏறிய வர்றா.
சதிச்சுட்டாங்கண்ணே.
ம் ம் இதுல சிச்சுவேஷன் சாங் வேற.
ம்
ஏன்னா நம்ம ஊருக்காரங்க நல்லவங்க, அப்படிலாம் பேச மாட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, கடைசியில பாட்டாவே படிச்சு இருக்கிற கொஞ்ச நஞ்ச மானத்தையும் வாங்கிவிட்டாங்க.
ஆமாடா ஆமாடா தம்பி, மானத்தை வாங்கிவிட்டாங்களா? தள்ளுனே. ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு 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 தள்ளு.
தள்ளு.
ஆ சரி சரி, நாளை காலையில் வந்து வாங்கிக்கோங்க.
அம்மா அப்பா,
ஏ தள்ளு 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 தள்ளு.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம்.
ஆடங்கொன்னையா,
ஈபி காரர் எதுக்குன்னு எங்க வந்திருக்காரு?
அதால் போஸ்ட்மேன்ரா.
என்ன வெற்றி தம்பி, என்ன வண்டியை தள்ளிட்டு போயிட்டு இருக்கீங்க?
அண்ணா
கோளாரா?
இல்லண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சரி தம்பி, முதல்ல கீழே இறங்குங்க.
எதுக்குண்ணே,
அட நீங்க இறங்குங்க தம்பி சொல்றேன்.
என்ன விஷயம்ண்ணே?
ஒரு சந்தோஷமான செய்தியை சொன்னா என்ன சன்மானம் கொடுப்பீங்க?
ஒரு நூறுரூவா.
ஆ நூறு ரூபா கொடுப்பேண்ணே.
அதுவே உங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு நல்ல செய்தி வந்திருக்குன்னு சொன்னா?
ஏன் குடும்பத்திலையா? அண்ணே முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க.
தம்பி முதல்ல சன்மானம் என்னன்னு சொல்லுங்க தம்பி.
ம்
ஐநூறு ரூபா கொடுப்போம்.
ஆ
ஐநூறு ரூபாண்ணே.
அதுவே உங்க குடும்பத்துல முக்கியமான ஒருத்தருக்கு டீச்சர் வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னா?
ஆ
டீச்சரா?
அண்ணே
ஆச்சரியப்படுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் தம்பி, முதல்ல அமௌண்ட் என்னன்னு சொல்லுங்க.
நீங்க மட்டும் அப்படி ஒரு விஷயத்த சொன்னா இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா எடுத்து நீட்டுவேண்ணே.
ஆ
அப்ப எடுத்து வச்சுங்க.
என்னென்ன சொல்றீங்க?
ஆமா தம்பி, உங்க சம்சாரத்துக்கு டீச்சர் வேலை கிடைச்சிருக்கு.
ஏய் கனி,
ஏ அண்ணா சூப்பர்ண்ணா,
இப்பதான் வீட்டுல ஆர்டர் லெட்டர் கொடுத்துட்டு வரேன்.
அண்ணே
ம்
எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்கீங்க மாமா.
மாப்பிள்ள.
சூப்பர்ரா தம்பி.
<laughs>